நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vaisya mai சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், உங்களிடமிருந்து வாங்கி கொண்டோ அல்லது உங்களுக்கு தர வேண்டியதை வர வேண்டியதை நியாயமாக கிடைக்க வேண்டியதை கெடுத்து கொண்டும் உன்னால் முடிந்ததை பார், என்னை எதுவும் செய்ய முடியாது என்று எகத்தாளமாக இருக்கின்ற உங்களுடைய எதிரிகளை உங்களுக்கு செய்த பாதகச் செயல்கள் அனைத்துக்கும் உண்டான கெடுபலன்களை உடனே பெறச் செய்யக்கூடியது இன்று நாம் காணப்போகின்ற ஒண்டி மூலிகை. இந்த ஒண்டி மூலிகையை முறைப்படி நாம் பயன்படுத்தும் பொழுது எதிரிகள் எவராக இருந்தாலும் இது நாள் வரையிலும் அவர்கள் செய்த அனைத்து விதமான கெட்ட வேலைகளுக்கும் உண்டான கெடுபலன்களையும் உடனடியாக அவர்களுக்கு நாம் திருப்பி அனுப்ப முடியும். இந்த ஒண்டி மூலிகையை கிரகணத்துடன் கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் முறையாக காலை நேரத்தில் எழுந்து குளித்து முடித்த பிறகு இடுப்பில் மட்டும் ஒரு வெள்ளை நிற ஆடையை கட்டிக்கொண்டு உடம்பில் வேறு ஆடைகள் இல்லாமல் இந்த மூலிகைக்கு வடக்கு பக்கத்தில் நின்று கொண்டு இந்த மூலிகையின் வேர்பகுதியில் நீர் ஊற்றி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டிய பிறகு சந்தனம் குங்குமம் வைத்து புனுகு பூசி வெள்ளை பொங்கல், கோழிக்கறி, பல வகைகள் இவற்றை படையலாக வைத்து தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லி இந்த மூலிகையை பறித்து வர வேண்டும். பறித்து வந்த இந்த மூலிகையை கிரகணம் விலகக்கூடிய நேரத்திற்கு உள்ளாக ஒண்டி மூலிகைக்கு உண்டான மந்திரங்களை முறைப்படி சொல்லி ஒரு வெள்ளி தாயத்தில் அடைத்து உங்களுடைய வலதுகை புஜம், கழுத்து பகுதி இந்த இரண்டில் ஏதாவது ஒரு இடத்தில் நீங்கள் தாயத்தாக கட்டிக்கொள்ளும் பொழுது உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு எதிராக என்ன கெட்டது எல்லாம் செய்திருக்கிறார்களோ, இது நாள் வரை என்னவெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் செய்திருந்தார்களோ அனைத்தும் அவர்களுக்கே திரும்பச் சென்றுவிடும். தெரிந்த எதிரியாக இருந்தால் எதிரியின் பெயரை நீங்கள் சொல்லும் பொழுது எதிரி எங்கிருந்தாலும் அவர்களுக்கு இந்த தாயத்தின் மகிமையால் பாதிப்பு உடனடியாக ஏற்படும். தெரியாத எதிரியாக இருந்தாலும் உங்களுடைய தாயத்து கட்டப்பட்ட பகுதியில் கை வைத்து கொண்டு உங்களுடைய தாயத்து கட்டிய பிறகு உங்கள் கண்களுக்கு தெரியாத எதிரியாக இருந்தாலும் எனக்கு எதிராக யார் கெடுதல் செய்கிறார்களோ அவர்களுக்கே அவர்கள் செய்தவை திரும்பிச் செல்ல வேண்டும் என்று நீங்கள் மனதில் நினைத்தாலே போதும்.
இந்த ஒண்டி மூலிகையானது சுற்றாருடன் ஆள் அம்பு படைபலத்துடன் இருக்கக்கூடிய உங்களுடைய எதிரி யாராக இருந்தாலும் உங்களை ஏமாற்றிய அந்த நபரை யாருமே இல்லாமல் தனித்து விடப்பட்ட மனிதனாக மாற்றிக் கொடுக்கும் அதிசக்தி வாய்ந்த இந்த ஒண்டி மூலிகையானது முறைப்படி மாந்திரீகம் கற்று குருவின் வழிகாட்டுதல் படி தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே கண்டுபிடிக்க எளிதாக இருக்கும். இந்த ஒண்டி மூலிகையில் செய்யப்பட்ட தாயத்துகள் நம்மிடம் விற்பனைக்கு கிடைக்கின்றது. எதிரியால் பாதிக்கப்பட்டு அவரை ஒன்றுமே செய்ய முடியாமல் விட்டுவிட்டு அவருக்கு எதுவுமே நடக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இந்த ஒண்டி மூலிகையில் செய்யப்பட்ட வெள்ளி தாயத்தினை வாங்கி பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு நீங்கள் நினைத்த அனைத்துமே உங்கள் எதிரிக்கு திரும்பி இந்த மூலிகை தாயத்தினை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு தெரிந்த அல்லது தெரியாத எதிரிகளால் ஏற்பட்ட பாதிப்புகள் அனைத்தும் அவர்களுக்கே திரும்பி சென்று செய்த வினைகளுக்கு உண்டான பாவ பலன்களை அவர்களை அனுபவிக்க செய்துவிடும். தெரிந்த எதிரிகளாக இருந்தால் நீங்கள் கண்கூடாக இதை பார்க்கலாம். இந்த ஒண்டி மூலிகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் நபர்கள் முறைப்படி இதை தாயத்தாக தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். ஒண்டி மூலிகையால் செய்யப்பட்ட தாயத்து தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான தாயத்தினை பெற்று பயன்பெறுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.